ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜியின் சார்பாக நடைபெறவிருக்கும் சனி பெயர்ச்சி சிறப்பு யாகத்துல கூடுதல் சிறப்பாக இன்னொரு ஒரு விருந்தினர் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு, ஜோதிஷாச்சாரியார் திரு மகேஷ் ஐயர் அவர்கள். அவரை வரவேற்றுடலாம். சார் வணக்கம்.
இன்றைய தினத்துல நடைபெறக்கூடிய இந்த அற்புதமான சனி பெயர்ச்சி இந்த யாகம், ஏன் எதனால சனி பெயர்ச்சியை நம்ம வந்து கொண்டாடுறோம், இதனுடைய சிறப்புகள் என்ன, இது என்ன யாகம் பண்ணினோம்னா இன்னைக்கு ஒரு நாள் யாகம் பண்ணோம்னா நமக்கு எல்லாம் நல்லது வந்துருமா என்ன, அதுல இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்ன இருக்கு, இந்த யாகத்துல கலந்துண்டா என்ன, ஒருவேளை இந்த நாளை நான் இப்படியே கடந்து போயிட்டா என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பொதுவாக பார்க்க இருக்கோம். இந்த வாய்ப்பு கிடைச்சது ஒரு பெரிய கடவுள் அனுகிரகம் தான். ஏன்னா சுத்தியிலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 நாட்டுக்கு இப்போ போயிட்டு இன்றைய தினம் நான் அங்கே தான் இருக்க வேண்டியது. யதார்த்தமா எல்லாரும் சொல்ற மாதிரி Sani Bhagavan இந்த பெயர்ச்சிக்கு வரணுமோ என்னமோ, காலையில ஒரு யாகத்துக்கு கூப்பிட்டு இருந்தாங்க, நான் அதை போகவே இல்லை, மறந்துட்டேன். கரெக்டாக சாயந்தரம் இங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சது. இந்த அற்புதமான இந்த விசேஷங்கள்ல ஒன்று விடாது எல்லா பெயர்ச்சிகளும் சரி, எல்லா விசேஷங்களும் சரி, நம்மளுடைய விஜய் சேது நாராயணன் அவர்கள் ரொம்ப அழகா இதை வந்து கடைபிடிக்கிறார். ஏன்னா தான் மட்டும் இதை பிரயோஜனமானா பத்தாது, எல்லாருக்கும் இது வந்து பிரயோஜனம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அற்புதமான இந்த மந்திரங்களை வந்து நீங்களாம் கேட்கணும் அப்படின்னு இந்த ஏற்பாடை வந்து பண்ணியிருக்கார். நான் அப்பவே சொன்ன மாதிரி Sani Bhagavan நவக்கிரகங்கள்ல நாம பண்ணக்கூடிய நன்மை தீமை அப்படின்னு ரெண்டனும் இருக்கு, நம்ம உடம்புகள்லயே இருக்கு. இந்த உடம்புல பாத்தீங்கன்னா நன்மை பூரா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வலது பக்கம் சேருமா, நம்மளுடைய எதிர்மறையான விஷயங்கள் பூரா நமக்கு இடது பக்கம் சேரும். நம்மளுடைய வாழ்க்கையில எதிர்மறையான விஷயங்கள் பூரா இடது பக்கம் சேரும். அந்த இடது பக்கம் சேரங்காட்டி தான் மனிதனுக்கு வந்து முந்திய காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா 200 வருஷம் வாழ்ந்தாங்க, 300 வருஷம் வாழ்ந்தாங்க, 120 வருஷம் வாழ்ந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வயசு குறைஞ்சுட்டே இருக்கும். ஏன்னா இருதயம் வந்து ரொம்ப இந்த கெட்ட விஷயங்கள் நிறைய யோசிச்சு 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 இப்போ எல்லாரும் சொல்றாங்களே 40 வயசுல கம்மியாயிடுத்து, 50 வயசு இருந்தா பெருசு. 1இல் மடி கேட்க, 5இல் பள்ளி சேர்க்க, 10இல் படிக்க, 15இல் சிகரெட் பிடிக்க, 20இல் காதல் மறக்க, 25இல் கல்யாணம் இருக்க, 30இல் குடும்பம் இருக்க, 35இல் வியாபாரம் முடங்க, 40ல தண்ணி அடிச்சு, 45ல ரோட்ல விழுந்து, 50ல ஆஸ்பத்திரியில சேர்ந்து, 55ல மாரடைப்பு வந்து, 60ல பொட்டுன்னு போற காலம் இதான். அந்த மாதிரி இந்த காலங்கள் என்னன்னா 5-5 வருஷமா பிரிச்சு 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 ஒரு மனிதனுடைய குணாதிசயங்களை மாற்றுகிறது இல்லையா? இதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப நம்ம பண்ணக்கூடிய நல்ல விஷயம் வலது பக்கமாகவும், நம்ம எதிர்மறையான விஷயம் பார்த்துட்டேன்னா இடது பக்கமாகவும் போகிறது அப்படின்னுவாங்க. இந்த பூணல் போடும்பொழுது ஒரு விஷயத்தை சொல்லி கொடுப்பாங்க. நீ ஜெபிக்க ஜெபிக்க பார்த்துட்டேன்னா அந்த ஜபம் இடது பக்கம்தான் அந்த தோல்ல வந்து பூணல் இருக்கும். ஜபிக்க ஜபிக்க அந்த மந்திர ஒரு ஏறும், வலது பக்கமா இறங்கி திருப்பி ஏறும் பொழுது அது புண்ணியமா வந்து சேரும். பாபம் நாசையத, அதாவது அந்த பாபம் வந்து நம்மகிட்ட இருந்து போகும். அந்த நித்திய பிரகாரம் நம்ம பண்ணக்கூடியதுலேயே எத்ரார்த்தி பாபகாரசம்னுவா, அதாவது நேத்து நைட்டு பண்ண பாபம் போகணும், பகல்ல பண்ண பாபம் போகணும் அப்படிங்கிறது நம்ம மந்திரங்கள்ல வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி நம்ம பண்ணின பாபங்கள்லாம் எந்த கிரகத்துக்கு வந்து சேருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தர்மகாரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான்கிட்ட வந்து சேர்றது. எப்பவுமே நல்லது சீக்கிரம் நடந்துரும். கல்யாணம் டக்குன்னு நடந்துருது, டக்கு டக்குன்னு நிச்சயதார்த்தம் நடந்து எப்படி கல்யாணம் நடந்ததே தெரியல. இப்படிதான் எல்லாத்தையும் எல்லா கல்யாணமும் சொல்லியிருப்போம், பார்த்துருக்கல. இப்படி வாச்சு டக்குன்னு அப்படி இத்தினூண்டு தான் இருந்து இவ்வளோ பெருசா வளர்ந்துட்டியே. இப்ப நல்லதெல்லாம் சீக்கிரமா நடந்துரும். கெட்ட விஷயம் பாருங்க, என்ன சார் ஆச்சு, காலில் ஆக்சிடென்ட், அது ஏன் கேட்குறீங்க, ஒரு வருஷமா நான் பிடிச்சி வாட்டு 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 வாட்டு, அந்த வாட்டே இழுத்த வாட்டா இருக்கும் இல்லையா? அப்ப கெட்டது எப்பவுமே நிதானமா நடக்கும். அப்ப எந்த இடத்துல அது இருக்குன்னா சனீஸ்வரட்ட இருக்கு. அதான் மந்த காரகன்னுவா. என்ன காரகர்? மந்த காரகர் அப்படின்னு சொல்லக்கூடியது. சனீஸ்வர பகவான் அந்த இடத்துல இருந்தா கெட்டது நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அது ஒரு பாடமாக இருக்கும். ஏன்னா அவர் தர்ம காரகர்னு சொல்றாங்க. இந்த நாள்ல எதற்காக இந்த யாகம் பண்றாங்கன்னா, இந்த பஞ்சபூதத்தினாலதான் நம்மளுக்கு நன்மையும் வருது தீமையும் வருது. அவங்களுக்கு தெரியும், திரவியேன பாபக அப்படின்னு மந்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. திரவியத்துலதான் நமக்கு பாபம் வருது. நாங்க உங்ககிட்ட ஒரு 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டோம்னா அது பாபம். திரவியேன பாப நிவர்த்தி அப்படின்னு அடுத்த மந்திரம் சொல்லியிருக்கு. இதே திரவியத்துலதான் பாபங்களும் நிவர்த்தி ஆகிறது. திரவியேன பாபக திரவியேன பாப நிவர்த்தி. நான் பழம் சாப்பிட்றேன், அந்த பழத்தை சாப்பிட்டா நல்லதா கெட்டதா? ஐயோ ஒரு உயிரை எடுத்துட்டேன், ஆனா அந்த பழத்துல வர கொட்டையை திருப்பியும் மண்ணுல போட்டேன், இன்னொரு செடி முளைச்சிருக்கு. அப்ப திரவியேன பாபக திரவியேன பாப நிவர்த்தி, இந்த பாபங்களும் இதன் மூலமா நிவர்த்தி ஆறுது. இந்த மாதிரி பெயர்ச்சி அப்போ, ராகு காலத்தப்போ, ராகு தசை அப்போ, இந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்கள் அப்போ அந்த காலத்துல என்ன சொல்லுவான்னா ஒன்னே ஒண்ணுதான், திக்கற்றோருக்கு தெய்வம்தான் துணை அப்படின்னு சொல்லுவா. இந்த சமயத்துல அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பரமேஸ்வரருடைய மந்திரம் அவர் சொல்லுவார் சங்கல்பம் பண்ணும்போது, மமோபாத்த சமஸ்த துருத அக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம். யாருக்கு? முதல்ல சிவனுக்கு பிரீதி பண்ணிட்டு தான் எல்லாமே. அப்ப இந்த ஈஸ்வர நாமத்தை காதுல கேட்கும் பொழுது, இந்த மந்திரங்களை காதுல கேட்கும் பொழுது, இந்த அக்னியை பார்க்கும் பொழுது, இந்த ஹோமத்துல அட்டன் பண்ணும் பொழுது, அதுல போடக்கூடிய மூலிகை, இந்த மந்திரம், இது அத்தனையும் நம்மளை ஒரு நிலைக்கு கொண்டு வர்றது. அந்த ஒரு நிலைக்கு கொண்டு வந்து சிவநிலையை எட்டுறது. அப்படி இந்த சிவநிலையை எட்டுனா சிவம் காக்கும் சிவம் வெல்லும் அப்படின்னு ரொம்ப அழகா போட்டிருக்கார். அதுதான் சொல்றோம். அதனால சிவமே காப்பார். இந்த மந்திரங்கள் இந்த மாதிரி பெயர்ச்சி ஆகும் பொழுது மந்திரங்களை கேட்டு ஸ்லோகங்களை கேட்டு ரெண்டு திரவியங்களை உள்ள போட்டு அந்த மாதிரி நம்மளுக்காக பிரார்த்தனை பண்ற நம்மளுடைய சங்கல்பம், எல்லா அர்ச்சனோடைய அர்ச்சனையும் கேட்டு சங்கல்பம் பண்ணும்பொழுது நம்மளுக்கு பாப நிவர்த்தி ஆகிறது அப்படின்னு சொல்லி இந்த ஹோமத்துல இதை கலந்துக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு, இங்கே வந்து இதை பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த அண்ணா அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னுடைய நண்பர்கள்லாம் இங்கே வந்திருக்காங்க, அவங்களும் ரொம்ப அற்புதமாக பேசியிருப்பாங்க. அந்த பேச்சோட சேர்ந்து இந்த பேச்சும் இருக்கட்டும். நன்றி, நமஸ்காரம்.